வணக்கம் நண்பர்களே, என் எதிர்கால விவசாயிகளே, அன்பு சகோதரிகளே மற்றும் உலக வாழ் தமிழ் மக்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். நம்ம இன்னைக்கு எங்கே இடம் பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா, ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து ரொம்ப மிக மிக அருகாமையில் ஒரே ஒரு எட்டு கிலோமீட்டர் அரக்கோணம் ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து நம்ம இடம் வந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் நம்ம விவசாய நிலம் அமைந்திருக்கு. அந்த விவசாய நிலத்தை விலை ரொம்ப கம்மியான ஒரு பட்ஜெட்டில் கொடுக்கறதுக்காக உங்களுக்கு காட்டுறதுக்காக வந்திருக்கோம். அந்த இடத்த வந்து பார்க்கலாம். நம்ம ரொம்ப அற்புதமான இந்த விவசாய நிலம் ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக வந்திருக்கு நண்பர்களே. இது அரக்கோணம் ரயில் நிலையம். நம்ம பார்க்குற இடம் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கோணம் ரயில் நிலையம். கரெக்டாக இந்த ரயில் நிலையத்தை அணைந்து நம்மளுடைய லேண்டு கரெக்டாக எட்டு கிலோமீட்டர் வந்துடும். இது Thandalam அப்படின்ற ஒரு கிராமம். இந்த கிராமத்துலேருந்து நம்ம பக்கத்தில், இந்த கிராமத்துக்கு நம்ம இடத்துக்கு அவ்வளோ பக்கத்தில் இருக்குது பாருங்கள். கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய ஒரு அருமையான அற்புதமான விவசாய நிலம். இது பூந்தமல்லியிலிருந்து அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், தாம்பரத்திலிருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும், கோயம்பேட்டிலிருந்து எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளது. வேலூரிலிருந்து எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவிலும், காஞ்சிபுரத்திலிருந்து முப்பது கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ள ஒரு அருமையான Thandalam அப்படின்ற கிராமம். இது மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா இது டிசி முன்னாடி இருந்து பார்த்தீங்கன்னா டிடிசிபி அப்ரூவ்ட் லேஅவுட் பெற்ற வீட்டு மனைகள்லாம் விற்றுருக்காங்க. இது நம்ம போகிற அந்த பாதை வந்து யாருக்கும் உரிமையற்ற ஒரு ரோடு. இது பஞ்சாயத்துக்காக ஒப்படைக்கப்பட்ட இந்த ரோடு. இந்த ரோடு ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட் விவசாய நிலத்தை நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்ப அற்புதமாக இருக்கு நண்பர்களே. தயவுசெய்து யாரும் இந்த இடம் மிஸ் பண்ணாதீங்க. ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட். அதாவது ஒரு சென்டின் விலை வெறும் இருபத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும். மொத்தத்தில் டோட்டலாக ரெண்டு ஏக்கர் மொத்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்டின் மொத்த விலையுமே நமக்கு சேர்த்து வெறும் ஐம்பத்தி ஒரு லட்சம் மட்டுமே. அதையும் சில விலை குறைச்சி நான் பேசி உங்களுக்கு பண்ணித்தரேன். நான் இடத்த சைட் விசிட் வந்து பாருங்கள். இந்த இடத்துடைய வடிவமைப்பு, இடம் எப்படி இருக்குது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். சின்ன சின்ன முற்கள் இருக்குது, அதை ஜேசிபி வச்சு உங்களுக்கு க்ளீன் பண்ணி கொடுத்துறேன். அதை பற்றி நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியங்கள் இல்லை. இதெல்லாம் ஒரு நாள் வேலை. ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம சூப்பராக பண்ணணும். நமக்கு தேவை யாருடைய நிலத்தையும் தாண்டி போகக்கூடாது. ரயில் நிலையத்துக்கும் பஸ் ஸ்டாண்டுக்கும் ரொம்ப பக்கம். பஸ் ஸ்டாண்ட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு கிலோமீட்டர் வரும். ரயில் நிலையத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் வரும் இந்த இந்த இடம். அதாவது சோளிங்கரிலிருந்து அரக்கோணத்துலேருந்து சோளிங்கர் செல்லும் மெயின் ரோட் டச்சிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டரில் தான் நம்ம விவசாய நிலம் அமைந்திருக்குது. மெயின் ரோடு அந்த இருபத்தி நாலு மணி நேரம் பஸ் செல்லக்கூடிய அந்த பாதையிலேருந்து ஒரு ரெண்டு ரெண்டரை கிலோமீட்டர் தான் ஒரு அதிகபட்சம் வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய Thandalam அப்படின்ற கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய மொத்தம் ரெண்டு ஏக்கர் ஐம்பது சென்ட். இந்த இடத்துடைய வடிவமைப்பு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு இன்னும் ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சிடும். நம்ம அந்த வண்டி நிற்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரோடு. இது ஒரு அழகாக ஜம்முனு எல் ஷேப்பில் சூப்பராக இருக்குது இடம் இது உங்களுக்கு.
ரொம்ப சூப்பராக இருக்கு நண்பர்களே. நம்ம இடத்துல மட்டும்தான் வந்து விவசாயம் பண்ணாமல் இருக்காங்க. அது மட்டும்தான் வந்து சென்ட் கணக்கில் இருக்குது. ம பக்கத்தில் பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்க. முன்னாடி இதெல்லாம் டிடிசிபி அப்ரூவ்டு பட்ட வீட்டு மனைகள்லாம் பண்ணி விற்றுருக்காங்க. நம்ம இடம் வந்து பயன்படுத்தாமல் இருக்கிறதுனால விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அதெல்லாம் ரொம்ப நாளாக, ரொம்ப நீண்ட நாளாக, எல்லாம் நீண்ட வருஷமாக விவசாயம் பண்ணாமல் அப்படியே விட்டு வச்சுட்டு நம்ம வாங்கிட்டு இடத்த க்ளீன் பண்ணி ஜஸ்ட் ஒரு இலவச மின்சார வசதியோ இல்லை கிணறு வசதியோ ஒரு போர் வசதியோ இல்லை தாராளமாக ஒரு பெய்டு சர்வீஸ்லேயே ஒன்று எடுத்துகிட்டு நம்ம தாராளமாக ஒரு போர் ஒரு சர்வீஸ் மட்டும் பண்ணால் போதும். சூப்பராக இந்த இடத்துல விவசாயம் பண்ணலாம். ஒரு இடம் வாங்கினாலும் வாழ்நாளில் நல்ல ஒரு தரமான ஒரு இடம், விலை விலை ரொம்ப மல மல ரொம்ப மலிவான விலை. இருபத்தி ரெண்டு லட்ச ரூபாய் அரக்கோணம் ரயில் நிலையத்திலிருந்து எட்டு கிலோமீட்டர்னா தாராளமாக கண்ணை மூடி எடுக்கலாம் சொல்லுவோம். அதுவும் நமக்கு தார் ரோடு ஓரத்தில் அமைந்திருக்கக்கூடிய பொது ரோடு அது. அந்த பொது ரோடு ஓரத்தில் நம்ம நிலம் அமைந்திருக்குன்னு அது வரவேற்கத்தக்க ஒரு செயலாக தான் நான் சொல்லுவேன். இதே வந்து பாதை இல்லை அப்படின்னா நான் இந்த இடத்த பார்க்கறதுக்கே வந்திருக்க மாட்டேன். மேக்ஸிமம் நம்ம சேனலில் போடுற எந்த இடத்துக்கும் பாதை இல்லை அப்படின்னா நான் மேக்ஸிமம் இடம் எடுக்கிறதுக்கு போக மாட்டேன், பார்க்கறதுக்கே போக மாட்டேன். எனக்கு தேவை இடம் வழி இருக்கணும், மண் ரோடாவது இருக்கணும், இல்லை தார் ரோடு ஓரத்தில் இருக்கணும். அதை கண்டிப்பாக பார்ப்போம். இந்த இடத்துல இன்னொரு வடிவமைப்பு பின்னாடி சைட்லேருந்து வடிவமைப்பு காட்டுறேன் பாருங்கள். அவ்வளோதான் ஜன். முன்னாடி இருக்கிற அந்த ஒரு கோடு வந்து பார்த்திங்கன்னா அது தார் ரோடு, அதாவது பொது ரோடு, யாருக்கும் உரிமையற்ற ஒரு பொது ரோடு. அந்த ரோடை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய அருமையான ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலம். காஞ்சிபுரம் பஸ் நிலையத்திலிருந்து முப்பது கிலோமீட்டரும், தாம்பரம் பஸ் நிலையத்திலிருந்து எண்பத்தி ரெண்டு கிலோமீட்டரும், கோயம்பேட்டிலிருந்து எழுபத்தி ஏழு கிலோமீட்டரும், பூந்தமல்லியிலிருந்து சரியாக அறுபத்தைந்து கிலோமீட்டர் தொலைவிலும், வேலூர்லேருந்து எழுபத்தி நாலு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள அருமையான அற்புதமான ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலத்தின் மொத்த விலையுமே வெறும் ஐம்பத்தோரு லட்சம் மட்டுமே. அதிலும் சிறிது விலை குறித்து பேசவும் வாய்ப்பு உள்ளது. யாராவது ரொம்ப நாளாக நல்ல அருமையான விவசாய நிலங்கள் அரக்கோணம் பக்கத்தில் வாங்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்படக்கூடிய நண்பர்கள் இந்த இடத்த மிஸ் பண்ணாதீங்க. ஒரு நியாயமான விலையில் அற்புதமான அருமையான Thandalam கிராமத்தை ஒட்டி அமைந்திருக்கக்கூடிய விவசாய நிலத்தை நம்ம இன்றைக்கி பாட்டதில் ரொம்ப எல்லையற்ற மட்டற்ற ஒரு மகிழ்ச்சி. நீங்கள் இந்த இடத்த சைட் விசிட் பார்க்குறதா இருந்தால் காலையில் ஒரு எட்டு மணிக்குள்ளே கால் பண்ணி தகவல் சொல்லிவிடுங்க. இல்லை ஜஸ்ட் ஒரு என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு வாய்ஸ் மெசேஜ் கொடுத்துருங்க. இந்த இடத்த பற்றி நான் உங்களுக்கு முழு தகவல் சொல்கிறேன். இடத்த நேரில் போய் பார்ப்போம். இடம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்ற பட்சத்தில் இந்த இடத்தோட டாக்குமெண்டேஷன் அனைத்து நான் ஒரு காப்பி தரேன். நீங்கள் தாராளமாக செக் பண்ணி பார்த்துட்டு எந்த ஒரு வில்லங்கமும் இல்லைன்னா நீ தாராளமாக நம்பி கிரயம் பண்ணிக்கலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கக்கூடிய இந்த விவசாய நிலத்தோட பாதை எப்படி இருக்குது, லேண்ட் எப்படி இருக்குன்ற மொத்த தகவல் நான் உங்களுக்கு கொடுத்துருக்கேன். இன்னும் வேணாலும் அந்த அந்த ரோடை வந்து நான் உங்களுக்கு வரைஞ்சியும் காட்டுறது பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஐடியா கிடைக்க ஆரம்பிச்சது. பக்கத்தில் பாரு, ஃபுல் அண்ட் ஃபுல் விவசாயம் பண்ணிகிட்டே இருக்காங்க. இவ்வளோ வெயில் காலங்களிலையும் பக்கத்தில் விவசாயம் பண்ணிட்டு இருக்காங்கன்னா நம்ம தண்ணி வளம் இங்கே இருக்குதுன்னு அர்த்தன்றதை நம்மளே கூர்ந்து கவனிச்சா நமக்கு புரியும். இங்கே நம்ம நிலத்துல வந்து யாரும் விவசாயம் பண்ணுறதுக்கு ஆள் இல்லாததுனால அப்படியே விட்டு வச்சிருக்காங்க. அந்த முள்ளுன்றது தாராளமாக நம்ம யூஸ் பண்ணலாம், முளைச்சிரும். இப்போ இந்த இடத்துல ரோடு எப்படி இருக்குது, பக்கத்தில் லேண்ட் எப்படி இருக்குன்ற வடிவமைப்பு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இதை பாருங்கள். இப்போ நம்ம வந்த இந்த வழி வந்து பொது ரோடு நடுவில் இருக்குது. நம்ம லெஃப்ட் சைடில் வர்றது நம்மளுடைய லேண்டு. ரொம்ப அழகாக அற்புதமாக இருக்கக்கூடிய ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட் விவசாய நிலம் வந்து பாருங்கள். மற்றபடி இந்த இடத்துடைய மைனஸ் பாயிண்ட்ல நான் எதுவும் சொல்ல மாட்டேன். நான் நான் மெயினாக நம்ம பார்க்குறது வந்து இடத்துடைய மண் வளம் எப்படி இருக்குது, தண்ணி வளம் எப்படி இருக்குது, டாக்குமெண்டேஷன் நல்லா இருக்கா, வழிப்பாதை மெயினாக இருக்கா, இதெல்லாம் தான் மெயினாக பார்ப்போம். அப்படி பார்க்கும்போது இந்த இடத்துக்கு எல்லாமே இருக்குது. இன்னும் சின்ன சின்ன முட்கள் இருக்குது. அந்த முள்ளை வந்து ஒரு நாள் நான் உங்களுக்கு கிரைய மட்டத்துக்கு முன்னாடி ஜம்முன்னு ஜேசிபி வச்சு க்ளீன் பண்ணி இந்த ரெண்டு ஏக்கர் முப்பது சென்ட்டுக்கு நாலு பக்கம் நாலு கல் நட்டு சூப்பராக பண்ணி உங்களுக்கு இடத்த கையில் ஒப்படைக்கிறேன். நீங்கள் தாராளமாக நம்பி கிரயம் பண்ணிக்கலாம். மற்றபடி எது இருந்தாலும் நேரில் பேசிக்கலாம். இந்த இடத்துடைய வேறு எந்த டீட்டெயில் வேணால் நான் கூப்பிடுங்க, பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்களிடம் விடைபெறுவது உங்களின் நண்பன் விவசாயிகளின் தோழன் சிவகுமார் தாண்டவராயன். நன்றி, வணக்கம்.